வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடுற இந்த அழுகிய காய்கள், பழங்கள், அதனுடைய தோல்கள் எல்லாம் பயன்படுத்தி மிகவும் சத்துமிக்க கரைசலை செலவு இல்லாமல் மிக எளிய முறையில் தயாரிப்பது எப்படி என்பதை பற்றியும், அப்புறம் இதை 3 முறையில் நம்ம தயாரிக்கலாங்க, அது எப்படின்றதையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. காய்கறி கழிவுகள்லேருந்து தயாரிக்கப்படும் இந்த உரத்தில் அதிக சத்துக்கள் இருக்குங்க. இந்த கரைசலை தினமுமே செடிங்களுக்கு ஊற்றலாம். மண்ணுக்கு ஊற்றுவதாக இருந்தால் 1 மடங்கு இந்த கரைசலை எடுத்துக்கோங்க. 5 மடங்கு தண்ணியை கலந்து மண்ணுக்கு ஊற்றலாம். செடிகள் மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் 1 மடங்கு இந்த கரைசலை எடுத்துக்கோங்க. 10 மடங்கு தண்ணியை கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். செடி ரொம்ப நல்லா வளருங்க. இந்த கரைசல் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கரைசல் தாங்க. முதலாவது முறை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வாட்டர் can செட்டை நான் ஒரு வேஸ்ட் பேப்பர் கடையில் தான் வாங்கினேங்க. 30 ரூபா ஆச்சுங்க. இந்த செட்டை நீங்கள் நிழலான இடத்துல தான் வைக்கணும். கெட்ட வாசனை எதுவுமே வராது. கண் இருக்கிற அந்த தேங்காய் ஓடு எடுத்துக்கோங்க. அந்த 3 கண் பகுதியையும் ஒரு கம்பியை வச்சு துளை போட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி இந்த வாட்டர் கேனில் இந்த வாய்ப்பகுதியில் வச்சுட்டுங்க. இந்த வாட்டர் கேனில் இந்த மாதிரி துளைகள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டவ்வில் ஒரு இரும்பு கம்பி வச்சிட்டிங்கன்னா நல்லா அது ஹீட் ஆன அப்புறம் இந்த துளைகள் ஈஸியாக போட்டுடலாங்க. காரணம் காற்றோட்டம் தேவை. சமைச்ச உணவுப் பொருட்களை போட வேணாங்க. அப்புறம் இந்த மோர் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த காய் பழங்கள்லாம் பூஞ்சானம் பிடிச்சி, அதாவது ஃபங்கஸ் அட்டாக் ஆகி கருப்பாக வெள்ளையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான காய் பழங்களை இதில் சேர்க்க வேண்டாங்க. காரணம் கரைசல் கெட்டுடும். ஃபங்கஸ் அட்டாக் ஆகாத அழுகிய காய் பழங்களை இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இந்த கரைசல் நாள் ஆக ஆக அதிகமான வீரியமிக்க கரைசலாக மாறும். அதிக அளவில் நுண்ணுயிர் பெருக்கம் இந்த கரைசலில் இருக்குங்க. எப்பவுமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற காய்கள் பழங்களை விட இந்த கடைகள்லாம் வேண்டான்னு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த வீணாக போன காய் பழங்களில் அதிக அளவில் நுண்ணுயிர் பெருக்கம், அதாவது மைக்ரோப்ஸ் நிறைய இருக்குங்க. அப்புறம் ஒரு மாதத்துக்கு பின்னாடி இந்த கேன் உள்ளேருந்து இந்த அழுகிய கழிவெல்லாம் எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு செடிங்களுக்கு உரமாக போட்டுடலாம். மண் கலவையிலையும் கலக்கலாம். எனக்கு இந்த கேன்லேருந்து ஒரு வாரத்துக்கு 1.5 லிட்டர் கரைசல் கிடைக்குதுங்க. இந்த வாட்டர் கேனில் இந்த காய்கறி பழ கழிவுகளெல்லாம் நீங்கள் போட்ட அப்புறம் ஏதாவது தட்டு போட்டு இல்லை இந்த மாதிரி ஏதாவது எடுத்து மூடி வச்சுருங்க. காரணம் இந்த பழ ஈக்கள்லாம் முட்டை போட்டுட்டு புழுக்கள் வந்துடும். அப்புறம் கரைசல் கெட்டுடும். அடுத்ததாக இரண்டாவது முறை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெயிண்ட்டு டப்பா அப்படின்னா பிளாஸ்டிக் can இந்த மாதிரி தொட்டி ஏதாவது எடுத்துக்கோங்க. அடியில் துளைகள் இருக்கணுங்க. இதில் இந்த காய்கறி கழிவுங்க, அட்டைங்க, காஞ்ச இலைங்க, நியூஸ் பேப்பர் போடக்கூடாதுங்க. அப்புறம் பழத்தோட தோலுங்க, கொஞ்சம் மண், அப்புறம் தொழு உரம் இருந்தாலும் போடலாங்க, கொக்கோபீட்டும் போடலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்டு கடைசி லேயர் நீங்கள் கொக்கோ பிட்டும் மண்ணும் கலந்த ஒரு கலவையை நல்லா போட்டுடுங்க. இதுக்கு மேலே தண்ணி நல்லா ஊற்றுங்க. டீப் வாட்டர், அந்த தண்ணி வந்து கீழே வந்துடணும். அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு நிழலான இடத்துல நீங்கள் இதை வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், ரிசல்ட் எல்லாம் அந்த நம்ம போட்டதெல்லாம் மக்கி மக்கி போயிடுச்சுங்க. இந்த குச்சியெல்லாம் தான் கொஞ்சம் மக்கலை, அது அப்புறமா அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு மற்றதை எடுத்து அப்படியே நீங்கள் செடிங்களுக்கு உரமாக போடலாம். மூன்றாவது முறை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. காய்கறி கடைங்களெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நெட்டட் பேக் வச்சுருப்பாங்க. அது நீங்கள் கேட்டால் ஃப்ரீயாகவே தருவாங்க. ஒரு 2 வாங்கிக்கோங்க. இந்த பேக்கில் வந்து இந்த காய்கறி கழிவுங்க, பழக்கழிவுங்களெல்லாம் ஒரு இந்த பெயிண்ட் டப்பாவில் போட்டுட்டு 4 நாள் இப்படியே தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. 5வது நாள் இந்த பேக்கை அப்படியே எடுத்து காய போட்டுடுங்க. நல்லா காஞ்ச அப்புறம் செடிங்களுக்கு போட்டுடலாம். இந்த தண்ணியை நீங்கள் ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து செடிங்களுக்கெல்லாம் ஊற்றலாங்க. 4 நாளுக்கு மேலே நீங்கள் அந்த தண்ணியை ஊற வச்சிங்கன்னா காய்கறிகளெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடுங்க, புழுக்களும் வந்துடும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேள்வி கேளுங்க, பதில் தருவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.